போலாங்கிறப்பதான் நண்டு தென்படுது.
போலாங்கிறப்பதான் பெருசு பெருசா சாப்பிடுது.
இங்கே ஆ இந்த இருக்கு பாருங்க நண்டு.
எப்படி அமுங்கி போய் நிக்குது பத்தியா?
பிடிங்க பிடிங்க. ம்
இந்த ஒண்ணு இருக்கு பெருசு இந்தால.
எங்க?
சூப்பர் பெருசு.
எங்கே இருங்க. சன்செட் ஆகி இப்போ தான் முடியுது. நண்டு பிடிக்க கிளம்பியாச்சு. இரவு நண்டு வேட்டை.
சரி, இப்ப தடவுனா வருமா?
ம்
அதில் எப்படி கிடக்கும் வயல் அந்த?
ஏன் ஒரு நாள் அரை எண்ணெய் கூட குடிச்சது இல்லை அம்மா.
ஆ
ம் இதெல்லாம் வத்தி போயிட்டுல தண்ணி. அப்புறம் பார்க்கணும். நம்ம வீடியோ எடுக்கிற அன்னைக்கும் நண்டு கரங்க.
இந்த பக்கம் லைட்டை காட்டாதாமலு. அந்த அந்த பக்கம் காட்டாத, அந்த பக்கம் காட்டுங்க. அதை லைட்டை ஆஃப் பண்ணு. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வெளிச்சம்
இதில் தான் பிடிச்சோம்.
இதுவே போதாமலு, நல்லா வெளிச்சமாக தான் இருக்குது.
ம் சரி, இங்கே இப்படி வச்சு எரிய விட்டு வைக்கட்டாங்கிறேன்.
அதை வச்சுட்டு வந்துடு. வேண்டாம் வேண்டாம், கீழே சார்ஜ் போடு. சரி. ம் இதுதான் நல்லா வெளிச்சமாக இருக்குது.
நைட்டு கொண்டாங்க, லைட்டு கொடுங்களேன், நான் அடிச்சுக்கிறேன்.
ம்
ம்
இதுலயே தெரிஞ்சதுங்க நைட்டுங்கிறேனே.
அவ்வளோதான் இழந்தது.
இதுல இருங்க, இப்படி அடிச்சேனா அப்படியே நல்லா தெரிஞ்சது பாருங்க நண்டு.
இதில் தானே நைட்டு பிடிச்சிங்களா?
இதில் தான் பிடிச்சோம்.
ஆமா, இதுலதான் பிடிச்சிட்டு
இப்போ இன்னும் பொழுது போகணுமோ?
இன்னும் ஒன்றையும் காணுமே. நம்ம வீடியோ எடுக்கிற அன்னைக்கு ஒன்றையும் காணும்.
வீடியோ எடுக்கிறப்ப ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது.
ஓரத்தில் கம்மியாச்சு இறங்குறது.
ம் இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த போகுது போகுது.
எங்க எங்க?
நான் ஜூம் பண்றேன்.
ம்
அந்த போயிட்டு இருக்கு பாரு, அந்த போயிட்டு இருக்கு, போயிட்டு போயிட்டு அங்கதான்
கொஞ்சம்
ஆ போடு. அது ஓடுற இடத்துல போடு.
இஞ்சோண்டா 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 இவ்வளோ இது பண்ணாதாமல, அப்படி வச்சுக்க.
நண்டு தான். இல்லைங்க, அது கரெக்டாக அக்காவுக்கு அக்குறட்டா தெரியும்.
இதை பண்ண நீ ஆடி பிடிச்சாச்சா நண்டு?
இதோட அண்ணன் அண்ணன் கூட நான் அடிச்சுக்கிறேன் கொடு.
பிடிச்சி பிடிச்சிட்டிங்களா?
ம்
ஆ
அதை இளையிறத மட்டும் காமிச்சிங்கன்னா பிடிச்சிடும்.
நைட்டு நல்லா டக் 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 டக்குன்னு பிடிச்ச மாதிரி.
ஓரத்தில் இருந்து தான் இறங்கும்.
இந்த அண்ணன் இருக்குக்கா, அந்த இருக்கு பாரு, தெரியுதா?
பொறு பொறுவா. ம்
பரவாயில்லையே.
ஓரத்துல இருந்து தான் இறங்கி நடுவில் போகும்.
ம்
ம்
அந்த அவனை போதுக்கா, அந்த அந்த போது பாரு, அந்த லைட் அடிக்கிறேனே தெரியுதா?
எங்க? ம்
அந்த மட்டைக்கு முன்னாடிக்கா தெரியுதா?
ஏக்கா கையா கீழே இருந்து அப்படியே பாரு.
வீடு எடுக்கிறீங்களா?
ம்.
இது வெயில் நேரங்கிறதுனால நல்லா தண்ணி சூடா இருக்குமா, அப்ப வலைய விட்டு வராது நண்டு.
ம்
இது மாதிரி சாயங்கால நேரத்துல தான் இறங்கி வரும். அதனாலதான் இப்ப ஈவினிங் டயத்துல பிடிக்கிறது. ஒண்ணும் இல்லையா?
ம்
கீழே பாரு,
இங்கெல்லாம் ஆழம்.
ம் இருக்கட்டும் விடுங்க.
தெரியாதுக்காங்க. எல்லாம்
வாங்க, அந்த கடைசி வரைக்கும் போயிட்டு வருவோம். ஓரத்துல இருந்து தான் இங்கே கொண்டா லைட்டாக அந்த லைட்டாக கூட நான் பார்த்துக்கிட்டு
ம்.
பெருசு பண்ணவா?
ம் வேண்டாம் வேண்டாம்.
பெருசு பண்ணவா லைட்டா?
பெருசு பண்ணி கூட அப்போ தான் தெரியும். வேண்டாம் வேண்டாம், அப்படியே இருக்கட்டும்.
ஏ ரெண்டு நண்டு பிடிச்சிருக்கோமா?
பொழுது போக போக தான் இறங்கும். வெயில் தண்ணி சூடாக இருக்குமா?
தண்ணி சூட்டுக்கு உள்ளார இருக்கும்ல.
தூக்கி பிடிச்சி சேர்த்துக்குவோம்.
ம். இது வந்துட்டு மழை தண்ணி தான் வாய்க்காவில் நிற்கிறது, அதுலயே தான் நண்டு வந்திருக்கு. இப்போ நைட் வந்து நானாக்காவும் பேசிட்டு உட்காந்துருந்தோம். டக்குன்னு வாய்க்காவில் நண்டு தண்ணி கிடக்குங்க, எனக்கு தெரியாதேன்னு வந்து டக்குன்னு வந்தால் நாலு நண்டு பிடிச்சோம். அதை வச்சு நைட்டு குழம்பு வச்சாச்சு. ஒரு குழம்பு, திடீர் குழம்பு. பேசினாலும் உள்ள போயிடும் தானே.
ம் இங்கே வாச்சு, இதை பிடி, லைட்டை பிடி.
குடு குடு
இந்த
குடு.
இங்கே நடி.
ஆனா பொசுக்குன்னு எடுத்துருக்காது.
ம் ம் ஓரத்தில் இனிமேல் தான் இறங்கும்.
இந்தா
ம்
ஏ நாலு நண்டு,
இங்கிட்டு
நாலு நண்டு வந்துட்டு நல்லா.
ம்.
இப்ப அந்த இது சொல்லுவாங்கல்ல, என்னக்கா அதுக்கு பேர் சொன்னியே, உள்ளர கொழுப்பு.
ம் கொழுப்பு
இன்ஜின் ரொம்ப ஆழக்காங்கண்ணே.
ம்
ஏன்னா
குளிக்க தானே
பார்க்க எவ்வளோ செவ்வானா சூப்பராக இருக்கு பாருங்க.
சன்செட் ஆயிடுச்சு.
ம்.
வாய்க்கால்ல எல்லாம் பிடிச்சிட்டு அடுத்து வயலுக்கு வந்துட்டோம்.
வாய்க்காலில் பிடிச்சி ஒரு அண்ணா கூட வந்துட்டு.
இறங்கலாம் விட்டு.
இதா இதுலேயே அந்த பக்கம் போவோமா?
ம் ஆ போதும்.
அதில் ஒரு நாலு நண்டு பிடிச்சா போதும்.
இருங்க, வயலில் வந்து ஒன்றும் இல்லை, இப்போ வாய்க்காலுக்கே பிடிக்க வந்தாச்சு.
இப்போ தெரியுறவங்களா அந்த இருட்டுலையும் நாங்க.
ம் எஸ்ஸாக தெரியுறீங்க தான்.
கீழே பார்த்து வா.
ஆ
சேர்ந்த மாதிரி போகாமல, அப்போ தான் கவர் பண்ண முடியும். நண்டு வேட்டை, ராத்திரியில் நண்டு வேட்டை.
சவுண்டுக்கே இல்லை.
இங்கே முள்ளா கிடக்கும்.
அங்கிட்டு தள்ளி போய் இறங்குங்கண்ணா, வேண்டாம். சுத்துவெல்லாம் கிடக்குல, நான் இறங்கு.
இது நம்ம மண் ஆழம் எடுத்ததுனால கொஞ்சம் நல்லா இருக்கு.
இங்கே எடுக்கல, இங்கெல்லாம்.
அதனால கால் வைக்க முடியாது.
ம் இந்த மாதிரி இருந்தால் நல்லா தெரியும் போல.
ம்
ஒன்பது. கீழே காலை பார்த்துக்கிட்டா இந்த வந்து இந்த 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 வருது, இந்த வந்துட்டு.
ம்
ம் ஏ பத்து ரெண்டு பிடிச்சாச்சு. ஆமா பத்து.
ஆ
இந்த பதினொன்னு. எது? ஏ பாம்பு, வா பாம்பு பாருங்க.
அதான் அதான் எங்கிட்ட வந்துருங்க அப்படியே.
இந்த இருக்கு. இந்தால எனக்கே பாம்புக்கா
நீர் கரெக்டாக தான்.
தண்ணி பாம்பு.
அது வாட்டில் நிற்கிது பத்தியா இல்லையா? என்னையா பாம்பு பிடிக்கிறான். ஆ பாம்பு பிடிச்சிக்கிட்டு இருக்காயா. பயமே விட்டு போயிட்டு பாம்பு பயம்.
பாம்பை பார்த்து கவுண்டிங்க விட்டுட்டோம் போ.
பன்னெண்டு.
பன்னெண்டா? இந்தா இப்போ ஒன்று பதிமூணு. தூக்கி போடு. பாம்பும் தெரியுது இந்த லைட்ல.
கீழே பார்த்துன்னு நீ இங்கிட்டு வந்துரு Amala.
ம் இந்தா இப்போ இந்த இதில் வந்துடுறேன் வழி.
வேண்டாம் வேண்டாம், அந்த பக்கம் ரொம்ப டேஞ்சரான இடங்க
இந்த வழி இருக்குல்ல, அதில் வந்துடுறேன். சூப்பர் சூப்பர், நண்டு பிடிச்சிட்டோம் நண்டு பிடிச்சிட்டோம் நண்டு பிடிச்சிட்டோம்.
இருக்கு.
கரெக்டாமல? ம் அப்புறம் என்ன, ஒரு குழம்புக்கு போயிட்டு.
பொசுக்கு பொசுக்குன்னு ஆனால் எடுக்கிறாங்க. நமக்கு தான் இன்னும் கண்டுபிடிக்க தெரிய மாட்டேங்குது. போட கணா எல்லாத்தையும் விட்டா என்னன்றது நம்ம போடு போடு.
ம் வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம்.
கொஞ்சம் அழுத்தமாக இருக்கிறத பார்த்தோம்னா இருட்டு வேட்டைனா எல்லாம் தான் இருக்கணும்.
ஆமாங்க, நத்தை நண்டு
நத்தையா?
ம்
நாளைக்கு அப்புறம் நாளைக்கு நத்தையாட்ட வச்சிட வேண்டியதான்.
நத்தை இருக்கங்க இருக்கு.
ம்
ஏன் நத்தை பொறுக்கிறதுனா நிறைய பொறுக்கலாமே. நிறைய பிடிச்சிருக்கிறவள் நம்ம ஆடு மாடு இறங்கியிருக்குமா.
ஆடு மாடு தான். சரி, மேலே மதக்கிறதும் நல்ல நத்தையாக்கா?
ம் இந்த எல்லாம் உயிர் நத்தை.
மதக்கிறதும் ம்
ஏன் நம்ம ஊர்லானா தஞ்சாவூரில் வந்து இவ்வளோ நத்தை இரநூறுவா.
ஆமாம், இந்த பட்டுக்கோட்டை போகிறோம்ல, போகிற வழியில அங்கே வச்சுக்கிட்டு வைக்கிறாங்க பார்த்தியா?
ம் ஆ அந்த ரோட்டில் தான்.
இந்த ஆ இந்த இருக்கு பாருங்க நண்டு.
எப்படி அமுங்கி போய் நிற்கிது பார்த்தியா?
பிடிங்க பிடிங்க. ம்
இந்த ஒன்று இருக்கு பெருசு இந்தால.
எங்க
சூப்பர் பெருசு.
இங்கே ஏறானுங்களா?
ம் நத்தைவா
இங்கே பாரு.
தத்தை. ஓ
இது நாளைக்கு கோலம் உருண்டை செய்வோம். விடு.
ம்
இனிமே காட்டுக்கெல்லாம் வேணாம், வாங்க திரும்பிக்குவோம்.
ம்
ம் போதுக்கா
போதும் போதும் விடுங்க.
போதுமா?
வாக்கா, இது போதுவா.
போதும் போதும்
ஐயோ நண்டை பார்த்தோன்னே ஏற மனசு இல்லை.
இந்த விடு ரெண்டு இருக்கா சரி இந்தால அந்தால இந்தால இந்தால அது என்ன முடிஞ்சுச்சு.
எங்க? ஆ குஞ்சு
சரி வா அப்பனா போதும் வா,
தானே போயிடுவோம் வீட்டுக்கு.
போதுக்கா வாக்கா வாக்கா திரும்ப இருக்கு.
போதும் வாங்க போதும். இதை பார்த்துக்கலாம். இதை வச்சு ஒரு குழம்பு இதே போதும்
நண்டு இந்த ரெண்டு பேரும் இரு. போனாங்கிறப்பதான் நண்டு தென்படுது.
போலாங்கிறப்பதான் பெருசு பெருசா சாப்பிடுது.
சரி அங்கிட்டு காடு தான்க்கா. இனிமேல் நம்ம நண்டு பத்து நண்டு வந்தாலும் அங்கிட்டு போக வேண்டாம்.
ம்
திரும்பி ஏறு வா
போதும் விடுங்க போதும் விடுங்க.
வா. ம் அதில் கூட சரி எப்படியே போயிடும்.
ம்
நான் தூக்கிட்டு வரேன்.
ம் எப்படி வா சின்ன பிள்ளைகிட்ட கூட நீ
மேடம்
ம் வா.
காலடியை பார்த்து போங்க.
லைட்டு இதில் நீ இப்படி அடிச்சுக்கிட்டு வா.
நீங்கள் போங்க ஃபஸ்ட்டு. லைட்டு உங்கள்கிட்ட இருக்குல்ல?
ம்
சரி சரி.
ம் என்கிட்ட இருக்கு, நீங்கள் போங்க.
ம்
நண்டு பிடிச்சாச்சு. ஓரளவுக்கு குழம்புக்கு பிடி ஒரு குழம்புக்கு பிடிச்சிருக்கோம். கிளம்பியாச்சு.
நைட்டு நண்டு வரும்னு நினைக்கலக்கா.
ம் நான் தான் சொன்னேன்னா நண்டு இருக்கும் வாய்க்கால்லன்ட்டு.
ம் நம்ம இன்னும் நேரமாக வந்திருந்தா நல்லா பளிச்சுன்னு தெரியும் போலானா.
ம்
ஆனால் இது நைட்டு எடுக்கிறது நல்லா இருக்குல்லங்க.
இரு வரேன் இருக்கும். அப்படி என்னங்க?
ஏங்க நம்ம எப்பவும் பகல்ல தான் நண்டெல்லாம் பிடிக்கிறோம்.
ஆ
இன்னைக்கு நைட்ல வந்திருக்கோம், நல்லா தான் இருக்கு.
ஆமாம்,
எங்க ஊரை பாருங்க சுத்திலும் எப்படி இருக்குன்ட்டு.
நண்டு பிடிச்சாச்சு. ஒரு குழம்புக்கு பிடிச்சாச்சு.
நண்டு ஒரு குழம்பு இல்லை, நாலு குழம்பு வைக்கலாம், அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கிறோம்.
ம் நண்டு பிடிச்சாச்சு, நத்தையும் பிடிச்சாச்சு.
ம்
நடுத்தையும் பிடிச்சாச்சு.
ஆமா.
நாளைக்கு வேட்டை, நண்டு வேட்டை தான். நான் கூட நினைச்சேன் போல.
ம்
சரி அந்த பக்கம் போய் பார்ப்போம், பிள்ளைங்க ஏமாந்து போயிட்டு என்னமோ அங்கே போய் ஏதவத்து டாக்டரு அஞ்சு பேரும் நண்டு நத்தை எடுத்து போட்டுரு. நான் அங்கே நத்தை இருக்க நாளைக்கு எடுத்துட்டு வரேன்.
ம் ம்
கோலம் வந்தால் பிடிச்சிக்கோ.
ம்
பாருங்க சூப்பராக போய் நாங்கள் நைட்டில் நத்தை நண்டும் கிடச்சிச்சு. என்னது நண்டு தான் பிடிக்க போனால் அதோட நத்தையும் கிடச்சிச்சு. அக்கா ஏற்கனவே நன் நத்தை பிடிச்சி வச்சிருக்காங்களாமா வீட்டில். சரி அதோட சேர்த்து நாளைக்கு கோலா உருண்டை செய்வோம்னு சொல்லிட்டு சேர்த்து பிடிச்சிட்டு வந்துட்டோம்.
ம்
நான் நினைக்கவே இல்லை இவ்வளோ நண்டு பிடிக்கும்ன்ட்டு. நாங்கள் போய் ஒரு பத்து நிமிஷத்துலேயே இவ்வளோ நண்டு பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் நல்லா ஜாலியாக தான் இருந்தது இருட்டில். ஏன்னா நம்ம எப்பொழுதும் இந்த பகலில் இப்படி தான் போவோம். நைட்டில் போகிறப்ப நண்டோட பாம்பு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே போய் நண்டை பிடிச்சிட்டு வந்தாச்சு.
ம் சரி.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நைட் நேரத்தில் எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி உங்கள் உங்களுக்கு வந்து நண்டு பிடிச்ச அனுபவம் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். நாங்கள் இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் நண்டு குழம்பு.
குழந்த பிறந்ததுக்கெல்லாம் இது நண்டு வைத்தியம்தான், நண்டு ரசம்தான்.
நண்டு தான். ஆமாம், சளிக்கு அவ்வளோ நல்லது.
ம் நச்சு போட்டு புளியில் முடிஞ்சு நச்சு போட்டு வச்சு
ஆமாம். ம்.
ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். அடுத்தது நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்ற வீடியோ வரும்.
பாய்.
ஆமாம்,
அடுத்த வீடியோ வரும் அது உங்களுக்கு.
இதோட இது முடியுது.